ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து புதிய டாஸ்க்கை வேற மாதிரி அப்டேட் பண்ணி பல திருப்பங்களோட போட்டிருக்காரு. அதனால தான் இவ்வளோ சீரியஸாக டாஸ்க் போயிருக்கு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் நாமினேஷன் பயத்தில் வந்து ஒரு பக்கம் தீபக் இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் ரயான் நான் பண்ணது தப்பா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் கேட்டுட்டு இருக்காரு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் போட மாட்டீங்க, போட்டுருங்க மக்களே. ஓகே, ஸோ ஆக்சுவலாக எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு ப்ரோமோ பார்த்தோன்னே, அதை ஓப்பனாக சொல்லிடுறேன். எப்பவுமே ஜாக்லின்னு வார வாரம் அடிப்பதுன்றது நிச்சயம். வாரம் வாரம் ரோஸ்ட்டு சம்பவம்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அப்ரிசியேஷன் கிடைச்சதை விட ரோஸ்ட்டு கிடைச்சது தான் அதிகம். இன்றைக்கி வேற இந்த ப்ரோமோ நடந்திருக்கு, இந்த ப்ரோமோ வந்திருக்கு. அதில் குறிப்பாக இதில் வச்சு செய்ய போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். வீக்கெண்டு ஜாக்லின் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்றது தான். பட் அதில் ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குங்க. ஒருத்தரை மட்டும் என்னால் ப்ளேம் பண்ண முடியாது, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குன்றதான் நான் திரும்ப சொல்கிறேன். அன்ஷிதா அப்படி பண்ணாங்க, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குங்க. ஆனால் அதில் வந்து இவங்க ப்ரொவோக் பண்ணிட்டு வர அப்போ வா வா வானா வரதான் செய்வாங்க. ஆனால் அப்படி போய் பண்ணியிருக்க கூடாது. பட் அந்த ரியாக்ஷன் பண்ணிட்டாங்க. அதுக்கான கான்சிக்வன்சஸ் ரெண்டு பேருமே ஃபேஸ் பண்ணுவாங்கன்றது தான் பார்க்குறேன். ஆனால் அன்ஷிதா பண்ணிட்டு பண்ணலன்றவங்க பாருங்க, அதுதான் அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்றத நான் பார்க்குறேன். அடுத்து தீபக் மற்றும் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கார்டன் ஏரியாவில் பேசிட்டு இருக்கும்போது தீபக் வந்து நாமினேஷனில் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு பயம் இருக்குது, இந்த வாரம் நம்ம எப்படி சஸ்டெயின் பண்ண போகிறோம், இந்த வீட்டுக்குள்ளே இருப்போமான்னு. ஆனால் எனக்கு கூட தானே பயம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே புரியுதா, எனக்கு கூட தான் பயம் இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. உடனே ஜாக்லின் கிட்ட தீபக் சொல்றாரு, ஏ ஜாக்லின் நீ எல்லாம் இரு ஜாக்லின், ஒரு ப்ராப்ளம் நீ எல்லாம் இருப்ப ஜாக்லின், எனக்கு நான் வந்து டேஞ்சர் ஜோனில் இருக்கேன், நீ எல்லாம் அடுத்த வாரம்லாம் தாண்டி நீ போகிறதுக்கான கேப்பபிலிட்டி எனக்கு இருக்கு. ஆனால் எனக்கு ஏன்னா நாலு வாரம் ஒரு நாமினேஷன் வரல, அவருக்கு கொஞ்சம் பயம் இருக்கு, இப்பெல்லாம் சொல்லாத அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆனால் நீ எல்லாம் வெளியே போக மாட்டேன், நீ வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன், எனக்கு தெரியும்ன்ற மாதிரி ஜாக்லின் வந்து இங்கே பல விஷயங்கள்லாம் பேசுறாரு. ஆனால் காலில இருந்து தீபக் வந்து சர்க்காஸ்டிக்காக ஜாக்லினை கலாய்ச்சிக்கிட்டே இருந்தார். எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ சர்க்காஸ்டிக்காக போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டே இருந்தார். ஜாக்லின் அவங்க ஸ்டான்ஸுமே சொல்லிட்டார். தீபக் உடனே நீங்கள் ஏதாவது ஆர்கியூமெண்ட்ல வின் பண்ணியிருக்கீங்களா தீபக் அண்ணா, எதனா பேசியிருக்கீங்களான்னு. ஒரு சில இடங்களில் பேசியிருக்கேன். பட் எனக்கு எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட இருந்தால் தான் நான் இது கரெக்டாக நடந்திருக்கு தப்பாக நடந்திருக்கு எனக்கே தெரியும். அதே மாதிரி தான் வீக்கெண்டில் வர்றது மட்டும் தான் எனக்கு தப்பாக சரியான்னு எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. அந்த கேட்டகரியில் வின் பண்ணியிருக்கேன்ற மாதிரி தீபக் சொல்கிறாரு. பட் பயத்தில் தான் தீபக் இருக்கிறார் அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் தீபக் எலிமினேட் ஆவாரான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பாசிபிலிட்டிஸ் வெரி வெரி லோ அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து காலையிலே வந்து தூங்கிட்டு இருந்த கே தூங்குற மாதிரி கேப்டன் போனவரில் அவங்கெல்லாம் கலாச்சிட்டு மார்னிங் ஆக்டிவிட்டியை ஒரு ஐ மீன் இவங்க ஆக்டிவிட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. தண்ணியை வச்சு பவித்ரா ஒரு ஆக்டிவிட்டி, அதுக்கப்புறம் செய்தி வாசிப்பது போல் ஒரு பனிஷ்மெண்ட் வந்து ரஞ்சித் மற்றும் அருண் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வேற என்ன, ஆ இது ஆக்டிங் பண்ணி ஆக் மற்ற ஹவுஸ் மேட்சோட ஆக்டிங் பண்ணி அவங்க யாருன்றதை கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு சீன்ஸ்லாம் பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு. அடுத்து ராயன் வந்து கேட்குறாரு முத்துக்குமார் கிட்ட, நான் இந்த டாஸ்கில் பண்ணது எதனா தப்பாக இருந்ததா முத்து, எதனா தப்பாக இருந்ததா அப்படின்னு கேட்கும்போது, இது வரைக்கும் நீ எதுவும் பெருசாக தப்பு பண்ணலடா, தப்பு பண்ணியிருந்தா அது உனக்கே தெரிஞ்சிருக்கும், நானும் சொல்லியிருப்பேன், இது வரைக்கும் நீ பண்ணல. இல்லடா நேற்று விஷால் வந்து குழந்தை கிழந்தன்னு பேசினானே அது எப்படி அப்படின்னும் போது, ஆமாம் அது பேசினது தப்பு, ஆனால் நீ திரும்ப அங்கிள்னு பேசினல, நான் அதை பேசாமல் இருந்திருக்கணும்னு நான் நினச்சேன்டா, பட் அதை மீறி நான் பேசிட்டேன், அது ரொம்ப ரொம்ப தப்பு தான் அப்படின்ற மாதிரி இவன் உணர்றாரு. நீ மட்டும் அதை பேசாமல் இருந்தால் அவன் மாட்டியிருப்பான். இப்போ ரெண்டுமே ஈக்குவல் ஆயிடுச்சு. அவன் குழந்தைன்னா நீ அங்கிள் என்ன, இது இதுவாயிருச்சுல. மற்றபடி வெறுசும் பெருசாக இல்லை. ஆனால் விஜய் விஷால் வந்து அந்த இடத்துல அன்ஷிதா கிட்ட ஒரு மாதிரியும் மற்றவங்க கிட்ட ஒரு மாதிரியும் தான் நடந்துட்டு இருக்காரு. அது கிளியர் கட்டாவே தெல்ல தெளிவாக தெரியுது அப்படின்றது விஷாலை பற்றி பேசுகிறாங்க. அது நமக்கே பார்த்தோம். அதை பற்றியும் பேசிட்டு டிஸ்கஷன் போகுது. இதுக்கு நடுவில் ஜாக்லினுக்கு ட்ரௌசியாக இருக்குன்னு மெடிக்கல் ரூம் போயிட்டு வந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கன்ஃபெஷன் உள்ள கூப்பிட்டு ஒரு லெட்டர் கொடுத்து அமைச்சிருக்காரு. டாஸ்க் அப்கிரேட் ஆகும்ல, ஒவ்வொரு நாளைக்கு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸில் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ முயல் டூ பாயிண்ட் ஓ. டே இது முயலா, எந்த முயல்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோம்ல மக்களே. So ticket to finale season செவனில் ஒரு கோட்டையை கட்டிட்டு அதுக்குள்ளே முயல் வைக்கணும். அது ஏதான் டாஸ்க், ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஒரு கோட்டையை கட்டுறாங்க இல்லையா, அந்த கோட்டையில் முயலை வச்சு பாதுகாக்கணும். அந்த முயல் தான். அதில் குறிப்பாக முயல் எப்படி வேணாலும் வரலாம், புரியுதா? அந்த முயல் எப்படி வேணாலும் வரலாம். அது ஆகாயத்திலிருந்து ஏர்லேயும் வரலாம், கன்வேயர் பெட்லேயும் தான், வீட்டுக்குள்ளேருந்து சர்ருன்னு பூந்து வரலாம். எப்போ எந்த சுச்சுவேஷனில் எந்த முயல் எப்படி வரும், அதான் சொல்லுவேன், யாரு எப்போ எப்படி வரும்னு தெரியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வரும்ன்ற மாதிரி முயல் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டான சுச்சுவேஷனில் முயல் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ பல கேள்விகள் இருக்கும், முயலா இல்லை கல்லா அப்படின்ற டவுட் இருக்கும் இல்லையா? அதை தான் பிக் பாஸ் கிட்ட ஜாக்லினுமே கேட்டாங்களாம். பிக் பாஸ் வந்து அது என்ன சொன்னாரு, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், அதுக்கான பதிலை நீங்க தான் தேடி கண்டுபிடிக்க முடியும், நீங்க திரும்ப என்கிட்டயே ஆன்சர் கேட்டா நான் என்ன சொல்றது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் அந்த முயலும் முக்கியம் தான். இப்போ ரெண்டுமே பார்க்கணும். இப்போ சடனா நம்ம முயலை பாதுகாத்து ஸோ கல் வச்சிருக்கவங்க தான்ற மாதிரி பிக் பாஸ் ட்விஸ்ட் பண்ணலாம். இல்ல கல் கம்மியாக வச்சுட்டு முயல் அதிகமாக ஒருத்தன் வச்சிருக்கானா முயல் வச்சிருக்கலான்னு பிக் பாஸ் அவருக்கு ஏற்ற மாதிரி கேம் பிளே மாற்றி பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா கல்லையும் ஃபோக்கஸ் பண்ணோம், முயலையும் ஃபோக்கஸ் பண்ணி யார் அதிகமாக வச்சிருக்காங்கன்னு ஃபோக்கஸ் பண்ணோம். இதுல குறிப்பா ஃபைனலாக ஒரே ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா, யாருக்கிட்ட அதிகமான முயல் இருக்கோ அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கும் அப்படின்றது சொல்லிட்டார். யாருக்கிட்ட அதிகமான முயல் இருக்கோ அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கும்னு சொல்லிட்டாரு. ஸோ அது யாருக்கு போக போகுது, எப்படி போக போகுதுன்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் நான் பார்க்கணும். So I mean nomination free pass நமக்கு ரிசல்ட் தெரியும், ஆனால் எந்த ரீசன்ஸ் எப்படிலாம் டிராவல் ஆயிருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும்ல, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க டீம் போட்ட மஞ்சரி மற்றும் முத்துக்குமார் மற்றும் இவர் தீபக் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நமக்கு வேணும், அடிச்சு தூக்குறோம், போன வாட்டியே மிஸ் ஆயிடுச்சு மஞ்சரி, இந்த வாட்டி நம்ம மூணு பேருக்கு வரணும், மற்ற யாருக்குமே போகக்கூடாதுன்ற மாதிரி திட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் ஜாக்லினும் முத்துக்குமாரனும் சேர்ந்து என்ன திட்டம் போடுறாங்கன்னா, நம்ம அந்த டீமோட கல்லெல்லாம் பாதி கலைச்சிரும், அங்கே முக்கா பெருசாக இருக்கு, பாதி கலைச்சாதான் அந்த இதுக்குள்ளே வைக்க முடியும், அது உள்ளே வச்சு தானே பாதுகாக்கணும், அப்போ தான் அவங்க கிட்ட இருந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கும் இது பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அபகரிக்கிறது பிக் பாஸே சொல்லிட்டார், அபகரிப்பு, அபகரினா எடுக்கலான்னும் போது என்ன மீனிங்கு, அவங்க கிட்ட இருந்து புடுங்கலாம், இந்த மாதிரி தான் மீனிங்கு. அது எந்த ரீதியில் போக போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இனிஷியல் திட்டம் என்னன்னா, நம்ம போயிட்டு அன்ஷிதா அதை அட்டாக் பண்ணி கல்லை குறைச்சிட்டு முயலை எடுக்கலான்றதான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து சந்திக்கிறேன். தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க கைஸ். பாய்.